எனக்கு உங்க ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுடா. நீங்க இத்தனை வருஷம் முக்கி முக்கி புடுங்கினதை எல்லாம் யாரோ ஒருத்தன் திடீர்னு வந்து புடுங்கிட்டா I understand. உங்க அப்பனுங்க உங்களுக்கு எல்லாத்தையும் சிறப்பாவே பண்ணானுங்க. ஆனா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, உங்களை எல்லாம் என் காலத்துல பிறக்க வச்சுட்டாங்க. நான் ஆண்டுகிட்டு இருக்க, நீங்க எல்லாம் விரல் சூப்பிக்கிட்டு இருங்க. நெப்போட்டிசம்.
வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர்ல சோத்து போட்டதும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை.
சேரி அழிஞ்சதுக்கு நாங்களா காரணம்? அது இயற்கையின் சீற்றம், ஈசனின் திருவிளையாடல்.
ஆடுறா சக்கே நானா. இயற்கை ஏமா உங்க வீட்டுல மட்டும் சீர மாட்டேங்குது, ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாடல் நடத்த மாட்டேங்கிறான்? ஏன்னா நீங்க விவரமானவங்க, நாங்க இடிச்ச வாயுங்க, எதுவும் பேச தெரியாத கேனையனுங்க.